தவறான வழியில போறாங்க, போதைக்கு அடிமையாகிறானுங்க, சண்டை போட்டுக்கிறானுங்க, ஊரை விட்டு போறானுங்க, வெட்டிக்கிறானுங்க, அவன் அவன் ஒரு ஒரு இடத்துக்கு போயிடுறானுங்க, ஊரே அழிஞ்சு போகுது பசங்க போதையால. போதையை வந்து நாங்கள் ஒழிக்கிறதுக்காக தான் இந்த கிரவுண்டு இது கேட்குறோம். எங்க பசங்க நல்லா இருக்கணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம். அதுக்கு இந்த ஊர் வந்து எதுவுமே ஒத்துழைக்க மாட்டேங்குது. எப்போ வந்து கேட்டாலும் புறக்கணிக்கிறாங்க மக்கள். இங்க இருக்கிற TASMACல ஸ்கூல் பசங்க எத்தனையோ பேர் போறாங்க வராங்க. இவனுங்க ஃபுல்லா குச்சிட்டு பைக்கை ஸ்பீடா ஓட்டுறது, பொண்ணுங்களை இடிக்கிற மாதிரி ஓட்டுறது, கலாய்க்கிறது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்றாங்க.
சோழவரம் அருகே 3 முறை தீர்மானம் நிறைவேற்றியும் TASMAC கடையை அகற்ற நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து ஒரு தரப்பினர் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். கிராம சபா தீர்மானத்தை தமிழக அரசை கண்டிக்கின்றோம். மக்கள் கோரிக்கையை செயல்படுத்தாத அரசை கண்டிக்கின்றோம். TASMAC கடையை எடுக்க போட்ட தீர்மானத்தை செயல்படுத்தாத அரசை கண்டிக்கின்றோம். அரசு அதிகாரிகளை செயல்படுத்த விடாத அரசை கண்டிக்கின்றோம். TASMAC கடையால் பள்ளி குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லியும் கடையை எடுக்காத அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் அரசு TASMAC கடை இயங்கி வருகிறது. தனியார் பள்ளிகள், வங்கிகள், கடைவீதி என பொதுமக்கள் அதிகளவில் வந்து செல்லும் பகுதியில் இயங்கி வரும் TASMAC கடையால் அனைத்து தரப்பினருடன் பாதிப்படைந்து வருகின்றனர். காரனோடை ஊராட்சியில் இன்று நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் 3 முறை தீர்மானம் நிறைவேற்றியும் TASMAC கடையை அகற்றாதது ஏன் என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றி உள்ளதாகவும் இன்றைய கூட்டத்தில் மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றுவதாக அதிகாரிகள் கூறினர். ஏற்கனவே 3 முறை நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் மீது அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கை என்ன என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து ஒரு தரப்பினர் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளி மாணவ மாணவிகள், வங்கிக்கு செல்லும் பெண்கள் என பலரும் TASMAC கடையால் பாதிப்படைந்து வருவதாக கூறி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து வெளியேறினர். பெண்கள், மாணவிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் பாதிக்கும் வகையில் TASMAC கடையினை வேறு இடத்தில் அப்புறப்படுத்திட வேண்டும் என பெண்கள் கேட்டுக் கொண்டனர். பொதுமக்களுக்கு இடையூறாக இயங்கி வரும் TASMAC கடையை அகற்ற வலியுறுத்தி அடுத்தடுத்து தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் எனவும் அப்போது தெரிவித்தனர். மேலும் கிராம சபை கூட்டத்திற்கு 100 நாள் பணியாளர்களை மிரட்டி வரவழைப்பதாகவும் பொதுமக்கள் யாரும் தன்னிச்சையாக கலந்து கொள்ளவில்லை எனவும் முறையான அடிப்படை வசதிகள் ஊராட்சியில் செய்து தரப்படவில்லை எனவும் பெண்கள் குற்றம் சாட்டினர்.
TASMAC கடை இருக்கு, இல்லாதது எங்களுக்கு பெரிய விஷயம்தான். அது இருந்தாலும் கஷ்டம்தான். எங்க குடும்பத்துல வந்து ஒவ்வொருத்தர் ஆம்பளைங்க போறாங்க வராங்க, அதே மாதிரி படிக்கிற பசங்க போதுங்க வருதுங்க. எங்களுக்கும் பேங்க்குக்கு போறோம் வரோம், ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. அது எடுத்துட்டா கொஞ்சம் எங்களுக்கு நல்லதுதான். அதெல்லாம் வந்து 100 நாள் வேலை திட்டத்தை தான் சொல்றேனே. இந்த வேலை வச்சு இந்த மீட்டிங் வச்சாலுமே 100 நாள் ஆளுங்க வந்து அட்டன் பண்ணணும், நீங்க தான் வந்து அட்டன் பண்ணிக்கணும்னு கேக்குறாங்க. எதனால நாங்க வரணும்? ஏன் இந்த ஊர்ல வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ஆம்பளை வரக்கூடாதா, ஒரு பொம்பளை வரக்கூடாதா? எதுக்கு எங்களை வந்து இது மாதிரி கட்டாயப்படுத்துறீங்கன்னா எங்களோட கோரிக்கை. நாங்க இது வந்து எத்தனோ வாட்டி கேட்டுட்டோம், ஆனா இதே தான் சொல்றாங்க. 100 நாள் வேலைக்கு நீங்க வரணும்னா இந்த மீட்டிங் வந்து நீங்க அட்டன் பண்ணணும். கிராம சபைன்றது அப்ப எங்களுக்கு தான் நடக்குதா? எங்களோட கோரிக்கை எங்களுக்கு கரெக்டா வரணும். ஆனா இதுல வந்து நாங்க காரனோட பஞ்சாயத்துன்னு மீட்டிங் வந்து நாங்க எதுவும் சொல்லி இது வரைக்கும் நடந்தது கிடையாது. மழைநீர் கால்வா கட்டி தண்ணி வந்து நல்லபடியா போகணும், ஆத்துக்கு போற மாதிரி கால்வாய் எடுத்து விடணும். இங்கிருந்து வந்து எங்க வீட்டுக்காக தான் நிக்குது தண்ணிங்கோ. மழை தண்ணியில நாங்க தான் அடிபடுறோம். அந்த டைமுக்கு தான் வந்து தண்ணி போறதுக்கு வழி பார்ப்பாங்க. எப்படி போவோம்? அது கரெக்டா வெயில் சீசன்ல வந்து காவா எடுத்து விடணும் தண்ணி. அது செய்யப்படுறது கிடையாது. வீட்டுக்கு மேலதான் தண்ணிங்க. எங்களுக்கு அதெல்லாம் வந்து நல்லபடியா அவங்க ஒரு பார்க்கிங் இல்லை குழந்தைங்களுக்குன்னு. அந்த இடத்துல வந்து ஒரு பஞ்சாயத்து இடம்னு இருக்குன்னு சொல்றாங்க, பார்க்கிங்னு சொன்னாங்க. ஆனா பார்க்கிங் அது நடத்தி கொடுக்கல எங்களுக்கு.
காரனோடை ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு கிரவுண்டு, sports எந்த ஒரு இதுக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. மக்களுக்கு ஒரு பார்க் இல்லை, பசங்களுக்கு விளையாட கிரவுண்ட் இல்லை, எந்த ஒரு அத்தியாவசிய தேவையும் இவங்க பண்ணி கொடுக்கல. எங்கள் மக்கள் அப்போ என்ன தான் பண்ணுவாங்க? இவங்க கிட்ட மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. திருந்தத்துக்கு ஒரு வாய்ப்புனா மக்கள் வந்து திருந்தத்துக்கு ஒரே வழி sports தான். அதுக்கே இவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நாங்கள் என்ன தான் பண்ணுறது? எதுவுமே பண்ணாமல் இவங்க இருக்காங்களே. இளைஞர் அணியை வந்து இவங்க புறக்கணிக்கிறாங்க. அடுத்த கட்ட தலைமுறைக்கு இவங்க வழி நடத்துறது தானே இவங்க வேலை. அவங்கள இதுவே பண்ண மாட்டாங்களே. இதுமாரி பண்ணின்னு இருந்தா அப்போ குழந்தைங்களுக்கு, பொதுமக்களுக்கு, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு இந்த ஊர்ல? யாருக்குமே பாதுகாப்பு இல்லையா? அப்போ போதைக்கு அடிமை இவங்க எல்லாம் இதுமாரி பண்ணதான் இங்க எல்லாம் நடக்குதா? இதை இளைஞர் அணி கேட்டாலும் எங்களை புறக்கணிக்கிறாங்க. இதை செய்யணும்னு நினைக்கிறவங்களையும் புறக்கணிக்கிறாங்க. அப்ப யாருக்குமே மரியாதை தராம இந்த ஊர் மக்கள் இங்க எப்படி தான் வாழுதுனாங்க? போதைக்கு அடிமை எங்க பசங்கெல்லாம் இங்கேருந்து நாசமா போயிட்டானுங்க. ஒரு ஒருத்தன் கூட இல்லை, எவனுமே இல்லை இந்த ஊர்ல. சொல்ல போனா எல்லாம் போதைக்கு அடிமை, ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு பக்கமா போயிட்டானுங்க. இனிமேட்டு அடுத்த தலைமுறையாச்சும் திருந்தணும். அதுக்காக தான் நாங்க வந்து இங்க பேசுறோம். எங்க கோரிக்கை நிறைவேற்றணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
இன்னைக்கு கிராம சபா கூட்டத்துக்கு வந்திருந்தேன். நம்ம முதலமைச்சர் இன்னைக்கு மக்களோட பேசினாங்க. 10,000 ஏரியாவில் பேசணும்னு சொன்னாங்க. அந்தந்த ஏரியாவில் உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து கேட்டார். ஒரு நிறைய பேர் பேசினாங்க. அது போல் இங்கே வந்திருக்கிற இடத்துல நம்மளுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஆல்ரெடி புக் பண்ணதுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் எங்கள் ஏரியாவில் ஒரு TASMAC கடை ஒன்று இருக்குது. 3 முறை தீர்மானம் போட்டிருந்தோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவங்க தீர்மானமே போட்டு கொடுத்தாங்க. 3வது முறை தீர்மானம் போட்டதுன்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. அது விஷயமா கேட்க வந்ததுக்கு அவங்க வந்து கரெக்டான பதில் சொல்லல. இன்றைக்கும் மறுபடியும் ஒரு தீர்மானம் போடுங்க, அதான் 4வது முறையாக தீர்மானம் போடுமான்னு கேட்ட உடனே அது கொஞ்சம் கிளாஷ் ஆகிடுச்சு. அதனால இன்னைக்கு நாங்கள் புறக்கணிக்கிறதா ஒரு இந்த கூட்டத்தையும் நாங்கள் புறக்கணிக்கிறதா தான் இன்னைக்கு முடிவு பண்ணியிருந்தோம். அவங்க அதுக்கு தகுந்தபடி தான் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்தாங்க. 4வது முறையை தீர்மானம் தான் போடணுன்றாங்களே தவிர அந்த பழைய தீர்மானத்துக்கு எந்த முடிவும் சொல்லலைன்றதை நாங்கள் பண்ணி கண்டனமாக இன்னைக்கு நாங்கள் புறக்கணித்து கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தோம். இப்போ பொதுமக்கள்கிட்ட கேட்டோம். அவங்ககிட்ட நான் ஆக்சுவலாக சிஎம் வந்து உங்ககிட்ட பேசுனாங்க, நான் உங்ககிட்ட பேசுகிறேன், நம்ம TASMAC கடை நம்ம ஊருக்கு வேணுமா வேண்டாமான்னு கேட்டதுக்கு வந்திருக்கிற எல்லாருமே சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டு பசங்க எல்லாம் அதனால் அவதிப்படுறான்றது நேரடியாகவே இன்னைக்கு அவங்க சொன்னாங்க. அதனால பப்ளிக்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாள் நாங்கள் மறியல் பண்ணி அந்த கடையை மூடுறதுக்கு பிளான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் அரசாங்கமே எடுத்து நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.